வா உள்ள. வா. இந்த பிறை
காளி வேஷம் போட்டுக்கிற ஒரு சாமிக்கு அருள் ஏற்றி விட்றாங்க. அவங்க இப்போ எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுவாங்கன்னு பாருங்களேன். இவங்க தான் வீர மனோகரி அம்மன், வீரகாளி, வீர மாகாளி இந்த மாதிரியான பேர் தான் சொல்லி அழைப்பாங்க. இந்த சாமி கொஞ்சம் வேகமாக வருவாங்க. இவங்களோட ஆக்ரோஷத்தை பார்த்துட்டு மேளத்தெல்லாம் நிறுத்திட்டு இந்த தலைமை காளி வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிக்கும்.
நின்னு வா, முன்னாடி வா, வா உள்ள. வா. இந்த பிறை கட்டுப்படுத்தி உன் ஆக்ரோஷத்தை இங்க காமிக்காம எல்லா மக்களையும் வாழ வச்சு பொறுமையா நின்று வா.
நிறைய பேர் சிகப்பு கலரில் இருந்தாலே அவங்க செங்காளி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் கூட அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். செங்காளிங்கிறது வந்து சேலை கட்டியிருப்பாங்க, ஒரு சூலாயுதத்தை கையில் வச்சுட்டு சாந்தமாக தான் ஆடுவாங்க. இந்த வீரகாளிங்கிறவங்க வந்து சேலை கட்டியிருக்க மாட்டாங்க, வேறு மாதிரி கையெல்லாம் வச்சுட்டு வேறு மாதிரியான காஸ்டியூமில் இருப்பாங்க. இன்னொன்று கையில் வாள் தான் வச்சுருப்பாங்க, சூலாயுதம் வச்சுருக்க மாட்டாங்க.